கிருஷ்ணகிரியில் நடைபெறும் 31வது அகில இந்திய மாங்கனி கண்காட்சியில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் நாய் கண்காட்சி நடத்தப்பட்டது. இதில் 33 வகையான 224 நாய்கள் பங்கு பெற்றன. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சுங்கச்சாவடி அருகே 31வது அகில இந்திய மாங்கனி கண்காட்சி கடந்த மாதம் 21ஆம் தேதி துவங்கியது. ஒரு மாதம் நடைபெற்ற இந்த மாங்கனி கண்காட்சியில் நிறைவு நாளான இன்று கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் நாய்கள் கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் துவக்கி வைத்தார். இந்த கண்காட்சியில் German Shepherd, Golden Retriever, Rottweiler, Pomeranian, Doberman, Rajapalayam, Chippiparai, Kombai, கன்னி, புள்ளி குட்டா, கிரேட் டேன் உள்ளிட்ட உள்நாடு மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த 33 வகையான 224 நாய்கள் பங்கு பெற்றன. இதில் நாய்களின் வளர்ச்சி, அதன் பராமரிப்பு, உரிமையாளரின் உத்தரவுக்கு கட்டுப்படுதல் என பல்வேறு விஷயங்கள் கவனத்தில் கொள்ளப்பட்டு சிறந்த நாய்கள் தேர்வு செய்யப்பட்டது. இந்த போட்டியில் வெளிநாட்டு இன பிரிவில் மணிராஜ் என்பவருக்கு சொந்தமான கிரேட் டேன் வகை நாய் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை வென்றது. நாட்டு நாய் இனப்பிரிவில் மனோஜ்குமார் என்பவருக்கு சொந்தமான புள்ளிக்குட்டா இன நாயும், வெளிநாட்டு இனத்தில் சிறிய வகை நாய் பிரிவில் கோல்டன் ரெட்ரீவர் வகை நாயும் வெற்றி பெற்றது. இந்த நாய்கள் கண்காட்சியில் ஏராளமானோர் தங்களது நாய்களுக்கு உடைகள் அணிவித்தும் கண்ணாடிகள் அணிவித்தும் விதவிதமாக அலங்கரித்து அழைத்து வந்திருந்தனர். சிலர் தங்களது நாய்களின் தனித்திறன்களையும் அங்கு வெளிப்படுத்தினர். இந்த நாய்கள் கண்காட்சியில் கொண்டு வரப்பட்ட பல்வேறு வகையான நாய்களை பொதுமக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து சென்றனர்.
மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அவர் வாழ்ந்த டாக் மாதிரியும் சாப்பாடே சாப்பிடாத டாக் மாதிரியும் பிரீட்ஸ் உங்களுக்கு மாறும். இதனுடைய தலை நீங்க பார்த்தீங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ப்ரீடிங் பண்ணாங்க. ப்ரீடிங் பண்ணதுல அடுத்தாக கிரேட் டேன் டாக் சொல்லி சொல்லுவோம். அது இல்லாத மெர்லின் டைலட்டேஷன் கம் வால்வுலஸ் அதிகமா வரக்கூடிய டாக் இது. ஏன்னா வயிறு பெருசா இருக்கிறதுனால இதை கேஸ்ட்ரிக் டைலட்டேஷன்னா வயிறு வந்து குடல் இருக்கிறதுக்காக பெண் வீட்டிலிருந்து கொடுத்து அனுப்புவாங்க. இந்த டாக் குலைக்காது. இது வெரி ஷை டாக், அவ்வளவு சீக்கிரம் குலைக்காது, வீட்டுக்குள்ள மட்டுமே இருக்கும். ஸோ அந்த டாபர்மேன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.